வணக்கம். மே மாதம் 7ஆம் தேதி காலை 10 மணிக்கு, அதாவது இந்திய நேரப்படி மாலை 4:30 மணிக்கு கர்தினால்களுடைய கான்கிளேவ் நடைபெற இருக்கிறது. இந்த கான்கிளேவ் என்பது ஓட்டளிக்கப்படுகின்ற யாரெல்லாம் ஓட்டளிக்கிறார்களோ அந்த கர்தினால்களுடைய அவையை தான் கான்கிளேவ் என்று அழைக்கிறார்கள். இதில் யாரெல்லாம் பங்கேற்க முடியும் என்று பார்க்கின்ற பொழுது 80 வயதுக்கு உட்பட்ட கர்தினால்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும். அந்த விதத்திலே தற்போது உலகத்திலே 135 கர்தினால்கள் 80 வயதுக்கு உட்பட்டு இருக்கிறார்கள். அதிலே 2 கர்தினால்கள் தங்களால் வாக்களிக்க இயலவில்லை என்று தங்களை இயலாமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒருவர் ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர், மற்றொருவர் கென்யா நாட்டை சார்ந்தவர். ஆகவே தற்போது வருகின்ற இந்த கான்கிளேவ் திரு அவையிலே 133 கர்தினால் மட்டுமே வாக்களிப்பார்கள். இதிலே ஆசியாவை சார்ந்தவர்கள் முதல் முறையாக அதிக எண்ணிக்கையிலே போகிறார்கள். 23 கர்தினால்கள் போகிறார்கள். அதிலே 3 பேர் மட்டும்தான் 2013ஆம் ஆண்டு நடந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை தேர்ந்தெடுத்த அந்த கான்கிளேவில் பங்கெடுத்தவர்கள். அதிலே நம்முடைய இந்தியாவை சார்ந்த கிளீமிஸ் அவர்கள், பஸ்லியோஸ் கிளீமிஸ் அவர்கள், இலங்கையை சார்ந்த மால்கம் ரஞ்சித் கர்தினால் அவர்கள், பிலிப்பைன்ஸ் நாட்டை சார்ந்த கார்டினல் டாக்லே, மற்ற 20 பேருமே முதல் முறையாக பங்கெடுக்கிறார்கள். நம்முடைய இந்தியாவிலிருந்து 3 ரீதிகளிலிருந்து கர்தினால்கள் பங்கெடுக்கிறார்கள். இந்த ரீதி என்பது என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ரீதி என்பது வழிபாட்டு முறை. ஆங்கிலத்திலே RITE, right என்று சொல்வார்கள். இது வழிபாட்டு முறை. நம்முடைய அகில உலகிலே எல்லாமே கத்தோலிக்க திரு அவையாக இருந்தாலும் இந்த கத்தோலிக்க திரு அவையிலே 24 ரீதிகள் இருக்கின்றன. அந்த விதத்திலே இந்தியாவிலே 3 ரீதிகள் இருக்கின்றன. லத்தீன் வழிபாட்டு முறை, லாட்டின் ரைட்டு, சீரோ மலபார் வழிபாட்டு முறை, Syro Malabar rite, Syro Malankara rite, Syro Malankara வழிபாட்டு முறை. கார்டினல் கிளீமிஸ் என்பவர்கள் சீரோ மலங்கரா வழிபாட்டு முறையை சார்ந்தவர்கள். ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காடு என்பவர் சீரோ மலபார் வழிபாட்டு முறையை சார்ந்தவர்கள். கார்டினல் பூலா, கார்டினல் பிலிப்பினேரி அவர்கள் லத்தீன் வழிபாட்டு முறையை சார்ந்தவர்கள். இது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்காவிலிருந்து 18 கர்தினால்கள் பங்கெடுக்கிறார்கள். உலகிலேயே வழக்கம் போல அதிக அளவிலே ஐரோப்பாவிலிருந்து 39 கர்தினால்கள் பங்கெடுக்கிறார்கள். இதற்கு கான்கிளேவ் என்று பெயர் வந்திருக்கிறது. எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, அந்த காலத்திலே இந்த போப்பை தேர்ந்தெடுக்கின்ற இந்த தேர்தலிலே பல அரசியல் குறுக்கீடுகள் இருந்தன. அரசர்கள் அவருடைய தலையீட்டை அங்கே காட்டினார்கள். பணம் உள்ளவர்கள், பலம் உள்ளவர்கள் அதில் வெளிப்படுத்தினார்கள். எனவே இது அரசியல் தலையீடு இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதற்காக கர்தினால்கள் மட்டுமே ஒரு முறை 20 கர்தினால்கள் 1268ஆம் ஆண்டு ஒரு அறையிலே கூடி அவர்கள் தேர்ந்தெடுக்க முயற்சி எடுத்தார்கள், எந்தவித தலையீடும் இருக்கக்கூடாது என்று. அவ்வாறு அவர்கள் கூடியிருந்த பொழுது அவர்கள் கருதின போப்பை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு நாள் ஆயிற்று, 2 நாள் ஆயிற்று, ஒரு வாரம், ஒரு மாதம் தேர்ந்தெடுக்கவே இல்லை. 9 மாதங்கள் அவர்கள் உள்ளே இருந்தும் எந்த முடிவும் வெளிப்படவில்லை. எனவே வெளியில் இருந்த காத்திருந்த மக்கள் அனைவரும் கோபமடைந்து என்ன செய்தார்கள், அந்த அறையை பூட்டிவிட்டார்கள். பூட்டிவிட்டு நீங்கள் சாப்பாடெல்லாம் கொடுக்க மாட்டோம், அதிகபட்சம் ரொட்டி தண்ணீர் இது மட்டுமே உள்ளே அனுப்பினார்கள். பரிசுத்தாவி வேகமாக இறங்கி வர வேண்டும் என்பதற்காக மேலே கூரையை பிரித்து விட்டார்கள். ஆகவே 9 மாதங்களுக்கு பிற்பாடும் அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. இவ்வாறு நடந்தது. நடந்த பிற்பாடு இறுதியாக 33 மாதங்கள் கழித்து அவர்கள் திருத்தந்தையை தேர்ந்தெடுத்தார்கள். அப்பொழுதுதான் திருத்தந்தை 10ஆம் கிரகரி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அவர் அப்பொழுது குருவாக கூட இல்லை. அவர் குருவாகி அவர்கள் பிறகு ஆயராக பட்டம் கொடுத்து பிறகு அவரை திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தார்கள். இந்த சாவியை பூட்டி கொண்டதால் அந்த கான் என்பது இணைந்து, கிளேவ் என்பது சாவி என்பதை குறிக்கும். இவ்வாறு பூட்டி விட்டதால் அதற்கு CONCLAVE என்று பெயர் வந்தது. அதிலிருந்து எப்பொழுதுமே சிஸ்டைன் சேப்பல், ஒரு காலகட்டத்துக்கு பிற்பாடு சிஸ்டைன் சேப்பல் அந்த சித்தாலயத்தில் தான் இந்த தேர்தல் நடக்கும். அந்த பூட்டுகின்ற முறை தொடர்ந்து இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. உள்ளே பூட்டி கொண்டு இந்த தேர்தலை நடத்துகிறார்கள். இவ்வாறு இப்பொழுதும் அதே முறை இன்னும் பின்பற்றப்படுகிறது. இதனால் இந்த சிஸ்டைன் சேப்பல் என்பது அருங்காட்சியகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. எனவே தற்போது பார்வையாளர்களுக்கு அது மூடப்பட்டிருக்கிறது. அந்த 7ஆம் தேதி அந்த கருதினார்கள் ஒன்று கூடி போப்பை தேர்ந்தெடுத்த பிற்பாடு தான் அந்த சிஸ்டைன் சேப்பல் பார்வையாளருக்கு திறந்து வைக்கப்படும். ஒரு நல்ல திருத்தந்தையை இந்த CONCLAVE சிறப்பாக தேர்ந்தெடுக்கும் என்று மன்றாடுவோம், வாழ்த்துவோம்.